அன்பு உறவுகளே, அழகான வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே குமார் சந்திரா. சினிமா செய்திகள். விஜய் கட்சியில் சேர தயாராக இருக்கும் ராதாரவி. லோக்கல் சரக்கு படத்தை தொடர்ந்து ஆர் we are studio சார்பில் we are Swaminathan Rajesh இசையமைத்து தயாரிக்கும் படம் கடைசி தோட்டா அறிமுகம். இயக்குனர் நவீன்குமார் எழுதிய இயக்கும் இப்படத்தில் ராதாரவி, வனிதா விஜயகுமார், ஸ்ரீகுமார் ஆகியோர் முதன்மை வேடத்தில் நடித்திருக்கிறார்கள். வரும் ஆகஸ்ட் மாதம் திரையரங்குகளில் படத்தில் வெளியிட திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த படத்தின் நாயகனாக நடித்திருக்கும் ராதாரவி சினிமாவுக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. இதை கொண்டாடும் வகையில் தயாரிப்பு தரப்பு விழா ஏற்பாடு செய்திருந்தன. இந்த விழாவில் ராதாரவி பேசியதாகவும், கடைசி தோட்டா ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லாக சான் ஒரு ரிசார்ட்டில் நடக்கும் கதையை இயக்குனர் நவீன்குமார் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிறார். படம் சிறப்பாக வந்திருக்கிறது. இப்படத்தின் நான் தான் நாயகன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் நாயகன் அல்ல, கதையின் நாயகன். அனைவருக்கும் நல்ல கதாபாத்திரம்தான். ஆனால் கதை ஒரு என் பக்கம் இருப்பதால் என்னை நாயகன் என்று சொல்லியிருக்கிறார்கள். வனிதா விஜயகுமாருக்கு சிறப்பான வேடம். படம் நிச்சயம் அனைவருக்கும் பிடிக்கும். நடிகைகள் படத்தின் விம விளம்பரம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற வேண்டும். இதை நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை யாரும் கேட்பதில்லை. இந்த நிகழ்ச்சியில் கூட வனிதா கலந்து கொள்ளவில்லை என்பது படக்குழுவுக்கு வருத்தமாக இருந்தது. என்னை அழைத்த போது நானும் ஏதாவது காரணத்தை சொல்லி நகர்த்திருக்கலாமே. ஆனால் அது நல்லதல்ல. இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை ஒருவர் நம்மை நம்பி செய்யும் போது நம்மளால் முடிந்த உதவியை அவருக்கு செய்ய வேண்டும் என்றுதான் நான் இதில் பங்கேற்றேன். சினிமாவில் எனக்கு ஐம்பதாவது ஆண்டு நாள். இதை தாண்டி நடித்து கொண்டிருப்பேன். நடிகன் என்பவன் இறந்ததுக்கு இறந்து நடிப்பவன். அவன் இறப்பு வீடியோவை வெளியிட்ட பணம் சம்பாதிக்கிறார்கள் அல்லவா? அதே போல் இவன் இருந்தாலும் அவன் நடித்த கதாபாத்திரம் காட்சிகளையும் அடிக்கடி ரசிகர்கள் கண்முன் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் என்னுடைய நடிப்பு பயணம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். தற்போது நான் எந்த அரசியல் கட்சியும் இல்லை. விஜய் அரசியலுக்குள் நுழைந்திருப்பது வரவேற்க வேண்டியதுதான். அவர் என்னை அழைத்தால் நிச்சயம் நான் அவருடன் இணைவேன் என்றான் ராதாரவி. மற்றும் அதிக கட்சிகளுக்கும் அடிக்கடி தாவி வந்த ராதாரவி கடைசியாக பாரதி ஜனதா கட்சியில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.